பாம்பன் பாலத்தின் வரலாறு 1870களில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இலங்கையுடனான வர்த்தக இணைப்பை விரிவுபடுத்தும் முயற்சியாக தொடங்கியது. 1914இல் திறக்கப்பட்ட இந்த பாலம் ராமேஸ்வரத்தை முக்கிய நிலப்பரப்புடன் இணைக்கும் இந்தியாவின் முதல் கடல் பாலமாகும். சுமார் 110 ஆண்டுகளுக்கு பிறகு ஏப்ரல் 6, 2025 அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் புதிய பாம்பன் பாலம் திறந்து வைக்கப்பட்டது. வரலாற்று பின்னணி. 1870களில் பிரிட்டிஷ் அரசு இலங்கைக்கு வர்த்தக இணைப்பை விரிவுபடுத்த எண்ணிய போது பாம்பன் பாலத்திற்கான முயற்சிகள் தொடங்கின. இது அதிகாரப்பூர்வமாக 1914இல் திறக்கப்பட்டது. பழைய பாலம். 110 ஆண்டுகளுக்கும் மேலாக ராமேஸ்வரத்தை இணைத்து வந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க பாலம் பல புயல்களையும் தாங்கி நின்றது. இது வங்காள விரிகுடாவில் கட்டப்பட்ட முதல் பாலமாகும். புதிய பாலம். இந்த பழைய பாலத்திற்கு மாற்றாக புதிய பாம்பன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா 2019 நவம்பரில் நடந்தது. திறப்பு விழா. புதிய பாலம் ஏப்ரல் 6, 2025 அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. இது ராமேஸ்வரத்தை இந்திய நிலப்பரப்புடன் இணைக்க உதவுகிறது. சிறப்பு அம்சங்கள். புதிய பாலம் 2078 மீட்டர் நீளமும் கடல் மட்டத்திலிருந்து 15.5 மீட்டர் உயரமும் கொண்டது.